வணக்கம். உங்களுக்கும் இது நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். பல மணி நேரம் உட்கார்ந்து ஒரு பக்காவான ரெஸ்யூமே தயார் செஞ்சு நம்பிக்கையோட ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணுவீங்க. ஆனா அதுக்கப்புறம் ஒரு பதிலும் வராது. காத்து கருப்புல கரைஞ்ச மாதிரி அந்த ரெஸ்யூமே எங்க போச்சுனே தெரியாது. சரி, இன்னைக்கு நாம அந்த மர்மமான ரெஸ்யூமே மாயக்குழி பத்தி தான் பார்க்க போறோம். ஏன் நம்ம விண்ணப்பங்கள் யாரு கண்ணுலயுமே படாம காணாம போகுதுன்னு கண்டுபிடிக்கலாம் வாங்க.
ஆசையா அந்த சப்மிட் பட்டனை கிளிக் செஞ்சதுக்கு அப்புறம் ஒரு நீண்ட நிசப்தம். அந்த ஒரு ஃபீலிங் இருக்கே, கொஞ்சம் சோர்வா, கொஞ்சம் வெறுமையா, ரொம்பவே பரிச்சயமான உணர்வு தானே? கவலைப்படாதீங்க, இந்த அனுபவத்துல நீங்க மட்டும் தனியா இல்ல. 75% பாக்குறதுக்கு இது வெறும் ஒரு நம்பர் மாதிரி தெரியலாம். ஆனா வேலை தேடுறவங்க உலகத்துல இது ஒரு பெரிய அதிர்ச்சியான உண்மை. என்னடா இது, இந்த நம்பருக்குள்ள அப்படி என்ன இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, நீங்க அனுப்புற 100 ரெஸ்யூமேக்கள்ல 75 ரெஸ்யூமேவை ஒரு மனுஷன் பாக்குறதே இல்ல. அதுக்கு முன்னாடியே ஒரு சாஃப்ட்வேர் அதை வடிகட்டிருது. அப்போ உங்க விண்ணப்பத்தை முதல்ல பாக்குறது ஒரு மேனேஜரோ இல்ல ஹெச்ஆரோ கிடையாது, அது ஒரு சாஃப்ட்வேர். இதுதான் நாம புரிஞ்சிக்க வேண்டிய முதல் முக்கியமான விஷயம்.
சரி, இந்த ரெஸ்யூமே மாயக்குழிக்கு காரணமான அந்த கண்ணுக்கு தெரியாத டிஜிட்டல் காவலாளி யாரு? வாங்க, அவரை போய் சந்திப்போம்.
இதோட பேரு Applicant Tracking System, சுருக்கமா ATS. இது ஒரு சாஃப்ட்வேர். யோசிச்சு பாருங்க, பெரிய நிறுவனங்களுக்கு ஆயிரக்கணக்கான, சில சமயம் லட்சக்கணக்கான விண்ணப்பங்கள் வரும். இதெல்லாம் மனுஷங்க மட்டும் உட்காந்து பார்க்க முடியுமா? அந்த வேலையை ஈஸியாக்கத்தான் இந்த சாஃப்ட்வேர் இருக்கு. இது ஒரு பெரிய டிஜிட்டல் ஃபைலிங் கேபினெட் மாதிரி எல்லா ரெஸ்யூமேஸ்களையும் வாங்கி சேமிச்சு வரிசைப்படுத்தி வைக்குது.
இது வெறும் பெரிய கம்பெனிங்க மட்டும் பயன்படுத்துற டெக்னாலஜின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அதுதான் இல்ல. இங்க பாருங்க, ஃபார்ச்சூன் 500 நிறுவனங்கள்ல கிட்டத்தட்ட 99% பேர் இதைத்தான் பயன்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போலாம் விலை குறைவான மாடல்கள் வந்ததால சின்ன சின்ன நிறுவனங்கள் கூட இத பரவலா பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி, ஒரு மெஷின் எப்படி ஒரு ரெஸ்யூமேவை படிக்குது? மனுஷங்க மாதிரி வார்த்தைகளை புரிஞ்சுக்குமா? வாங்க, இந்த பிளாக் பாக்ஸ்குள்ள என்னதான் நடக்குதுன்னு கொஞ்சம் எட்டி பார்க்கலாம்.
இந்த ATS உங்க ரெஸ்யூமேவை ஒரு 4 ஸ்டேஜ்ல தான் பார்க்கும். முதல்ல பார்சிங், அதாவது உங்க ரெஸ்யூமேல இருக்கிற தகவல்களை கம்ப்யூட்டருக்கு புரியுற மாதிரி தனித்தனியா பிரிச்சு எடுக்கிறது. உங்க பேரு, படிப்பு, அனுபவம்னு எல்லாத்தையும் தனித்தனியா எடுத்துக்கும். ரெண்டாவது நாக் அவுட் கேள்விகள். இது ஒரு சிம்பிளான செக்லிஸ்ட் மாதிரி. இந்த வேலைக்கு 3 வருஷ அனுபவம் வேணுமா? ஆம், இல்லை. ஆம்னா அடுத்த ஸ்டேஜுக்கு போவோம். மூணாவது கீவேர்ட் மேட்சிங். இதுதான் ரொம்ப முக்கியம். வேலை விளக்கத்துல இருக்கிற பைத்தன், ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் மாதிரி முக்கியமான வார்த்தைகள் உங்க ரெஸ்யூமேல இருக்கான்னு தேடும். கடைசியா செமான்டிக் சர்ச். இது வெறும் வார்த்தைகளை மட்டும் பார்க்காம அதோட அர்த்தத்தையும் சூழலையும் புரிஞ்சுக்க முயற்சி செய்யும். உதாரணத்துக்கு ஜாவான்னா அது புரோகிராமிங் மொழியா இல்ல ஒரு தீவான்னு இதுக்கு தெரியும்.
நம்புவீங்களா? இந்த 4 படிகள்ல நீங்க முதன் முதலா நிராகரிக்கப்பட வாய்ப்பிருக்கிற இடம் அந்த முதல் படியான பார்சிங்ல தான். சிஸ்டம் உங்க ரெஸ்யூமேவை அனலைஸ் பண்றதுக்கு முன்னாடி முதல்ல அதை படிக்கணும் இல்லையா? ரொம்ப கிராஃபிக்ஸா சிக்கலான வடிவமைப்புல உங்க ரெஸ்யூமே இருந்தா அந்த மிஷின் குழம்பிடும். அதனால உங்க தகவல்கள் சரியா சேமிக்கப்படாம உங்க விண்ணப்பம் குப்பைக்கு போக கூட வாய்ப்பிருக்கு. பொதுவா இந்த 3 விஷயங்கள் தான் ATS ரொம்பவே குழப்பும். முதல்ல ஹெடர் மற்றும் ஃபூட்டர். அங்க உங்க கான்டாக்ட் டீடைல்ஸ் போட்டீங்கன்னா சில சிஸ்டம்ஸ் அந்த பகுதியை படிக்காம விட்டுடும். ரெண்டாவது டேபிள்ஸ் மற்றும் காலம்ஸ். இது மெஷினோட வாசிப்பு வரிசையை குழப்பி தகவல்களை தப்பு தப்பா எடுத்துக்க வைக்கும். கடைசியா கிராஃபிக்ஸ், லோகோஸ், ஸ்கில் பார்ஸ். இதெல்லாம் பார்க்க அழகா இருக்கலாம். ஆனா ATSக்கு அது வெறும் படங்களா தான் தெரியும். அதுல இருக்கிற முக்கியமான தகவல் அதுக்கு புரியாது. சரி, இவ்ளோ நேரம் பிரச்சனைய பத்தி பார்த்தாச்சு. இனி தீர்வுக்கு வருவோம். இந்த மிஷினை ஈஸியா தாண்டி போற மாதிரி ஒரு ரெஸ்யூமேவை எப்படி உருவாக்குறதுன்னு தான் இந்த பகுதியில பார்க்க போறோம். இந்த ஒப்பீடு தான் விஷயத்தோட மையப்புள்ளி. பாருங்க, நான் ஒரு கடின உழைப்பாளி அப்படின்னு சொல்றது ஒரு கருத்து. அது ஒரு மெஷினால அளவிட முடியாது. ஆனா கூகுள் அனலிட்டிக்ஸ் பிரச்சாரங்களை நிர்வகித்தேன் அல்லது தரவு பிரித்தெடுத்தலுக்கு SQL பயன்படுத்தினேன் அப்படின்னு சொல்றது ATS தேடக்கூடிய ஒரு குறிப்பான திறமை, அதாவது ஒரு கீவேர்டு. ATS தேடுறது கருத்துக்களை இல்ல, உண்மையான அளவிடக்கூடிய திறமைகளைத்தான். சரி, இதோ உங்களுக்கான ஒரு சிம்பிளான செக்லிஸ்ட். முதல்ல டாக்ஸ் ஃபார்மேட் பயன்படுத்துங்க. ஏன்னா இதுதான் பெரும்பாலான ATS சிஸ்டம்ஸ்க்கு பிடிச்ச எளிதா படிக்கக்கூடிய ஃபார்மேட். ரெண்டாவது, வேலை விளக்கத்தை நல்லா படிச்சு அதுல இருக்கிற முக்கிய வார்த்தைகளையும் திறன்களையும் உங்க ரெஸ்யூமேல கண்டிப்பா சேருங்க. மூணாவது, டேபிள்ஸ், காலம்ஸ், கிராஃபிக்ஸ் இதையெல்லாம் தவிர்த்துடுங்க. எளிமையா இருக்கிறது தான் பெஸ்ட். கடைசியா உங்க தொடர்பு தகவலை ஹெடர் அல்லது ஃபூட்டர்ல வைக்காம ரெஸ்யூமேவோட மெயின் பாடியில போடுங்க. அப்போதான் சிஸ்டம் அதை தவற விடாது. சரி, இப்போ கொஞ்சம் பெரிய கண்ணோட்டத்துல பார்க்கலாம். இந்த ஆட்டோமேட்டட் ஹையரிங் முறையோட எதிர்காலம் எப்படி இருக்கும்? இது எங்க போயிட்டு இருக்கு? இந்த மேற்கோள் இந்த சிஸ்டத்தோட இன்னொரு இருண்ட பக்கத்தை காட்டுது. அதாவது சில சமயம் சரியான ஃபார்மேட்டிங் இல்லாததாலேயோ அல்லது தேவையான கீவேர்ட்ஸ் இல்லாததாலேயோ ரொம்பவும் தகுதியான விண்ணப்பதாரர்கள் கூட நிராகரிக்கப்படலாம். இவங்கள தான் ஹார்வர்ட் பிசினஸ் ரிவ்யூ மறைக்கப்பட்ட தொழிலாளர்கள்னு சொல்றது. திறமை இருந்தும் இந்த ஆட்டோமேட்டட் ஃபில்டர்களால அவங்க வாய்ப்பை இழக்கிறாங்க. இந்த மாதிரியான சிஸ்டம்கள்ல இருக்கிற ஒரு பெரிய சவாலுக்கு இது ஒரு நிஜ உலக உதாரணம். 2018ல அமேசான் ஒரு AI ஆள்சேர்ப்பு கருவியை உருவாக்க முயற்சி செஞ்சாங்க. ஆனா கடந்த 10 வருஷ டேட்டாவை வச்சு அதுக்கு பயிற்சி கொடுத்ததால அந்த டேட்டால இருந்த சில சார்புகளை அதுவும் கத்துக்கிட்டது. இதனால அந்த கருவியை அவங்க கைவிட வேண்டியதா போச்சு. டெக்னாலஜில இத அல்காரிதமிக் பயாஸ்னு சொல்லுவாங்க.
சுருக்கமா சொன்னா, நாம ஒரு சிஸ்டத்துக்கு கொடுக்கிற பழைய தகவல்கள்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா அந்த மிஷினும் அதே குறைபாடுகளை கத்துக்கிட்டு செயல்பட ஆரம்பிச்சிடும். அதனால இந்த சிஸ்டம்களை வடிவமைக்கும் போது ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது அவசியமாகுது.
ஆள் சேர்ப்பு தொழில்நுட்பம் நம்ம கற்பனைக்கும் மீறி வேகமா மாறிட்டு வருது. இன்னைக்கு ஏஐ நம்ம திறமைகளை வேலைகளோட பொருத்தி பாக்குது. இன்னும் சில வருஷங்கள்ல பிளாக் செயின் மூலியமா உங்க பட்டங்கள், சான்றிதழ்கள் எல்லாம் உண்மையானதான்னு நொடியில சரிபார்க்க முடியும். அதையும் தாண்டி எதிர்காலத்துல ஒரு ஏஐ அசிஸ்டண்டே உங்களுக்காக வேலை தேடி உங்க திறமைக்கு இந்த வேலை தான் பெஸ்ட்னு பரிந்துரைக்கலாம். யோசிச்சு பாருங்க, அது எப்படி இருக்கும்?
அப்போ இங்க ஒரு முக்கியமான கேள்வி எழும்புது. ஆள் சேர்ப்பு முறைய டெக்னாலஜி மூலமா வேகமாவும் திறமையாவும் மாத்தும்போது அது எல்லாருக்கும் நியாயமான வாய்ப்புகளை கொடுக்கறதா இருக்கிறத நம்ம எப்படி உறுதி செய்ய போறோம்? இதுதான் நம்ம முன்னாடி இருக்கிற ஒரு பெரிய சவால். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.